Hi friends, welcome back to Rolex. ரோலெக்ஸ்னால் Rolex vlog கூட. இன்றைக்கி வந்து சாதம் ரைஸ் பண்ணுறப்போ குக்கர் இல்லாமல் அப்படியே வடிகட்டுற மாதிரி நாங்கள் குக்கர் வாங்கினோம் சாதம் வடிகட்டுறதுக்கு. இப்போ அதோட அன்பாக்சிங் பார்க்கலாங்க. இது இன்றைக்கி தான் வந்தது. இது பிஜியான. இதோட ரேட்லாம் பாருங்களேன். ரேட்டு வந்து கிட்டத்தட்ட 5000 ருபீஸ். இது வந்து கம்பெனி வந்து பிஜியான். இதை பாருங்கள், பிஜியான் கம்பெனி. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணுறோன்றதுக்கு இந்த புக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த லிட்டு கொடுத்துருக்காங்க. இது குக்கரோட விசில் கொடுத்துருக்காங்க. என்னடா பார்க்குற, இது சாப்பிட்றதில்ல. குக்கர் இது ரைஸ் வடிகட்டுறதுக்கு, வித்தவுட் குக்கர் ஸ்டீம்லாம் வைக்கிறதுக்கெலாம் இது யூஸ் ஆகும். நம்ம சாதம் பண்ணால் கூட வடிகட்டிப்போம்ல, ஐ மீன் குக்கரில் வச்சு விசில் வைக்காமல் சாப்பாடு செய்வோம்ல, அப்போ கஞ்சி வரும். கஞ்சியை வடிகட்டு ஃபில்டர் பண்ணுறதுக்கு இந்த இது ஹோல். இது நீங்கள் ஸ்டீமராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இட்லி வைக்கிறதுக்கு அது கூட. இது வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இந்த மெட்ட இது கூட கொடுத்துருக்காங்க, ஈஸியாக ஹோல்டு பண்ணுறதுக்கு.
இது இன்னொரு பீஸ். இதுதான் மெயின் குக்கருன்னு நினைக்கிறேன். இது சாதம் குக்கர். இது வந்து வடிகட்டுறதுக்கு, சாதம் பண்ணிவிட்டு வடிகட்டுறதுக்கு. ஸோ இதுதான், அவ்வளோதான் இருக்குது இதில். என்னடா பண்ணுற? ரோலெக்ஸுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. குக்கரை எப்படி ஓப்பன் பண்ணுறோம், என்ன வந்திருக்கு புதுசான்னு பார்த்துட்ருக்கான். ரோலெக்ஸ் இந்தா இந்தா வேணுமா? விளையாடிக்கிறியாடா? இந்தா.
இப்போ சாதம் வடிச்சிட்டு சாதம் ஃபுல்லாக இருக்கும், தண்ணி இருக்கும்ல. அப்போ என்ன பண்ணணுன்னா இந்த ஹோல்டரை பிடிச்சிட்டு இது இப்படி தான் வடிப்போம்னு நினைக்கிறேன். இப்படி வடிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு லிட்டு கூட கொடுத்துருக்காங்க பாருங்கள். நார்மலாக நம்ம எதனா கிரேவி பண்ணுறதுக்கு கூட இது நல்லாயிருக்கும். ஸோ இவ்வளோ தான் இருக்குது, ஆனால் நல்லா வெயிட்டாக இருக்குது, குவாலிட்டியாக தான் இருக்குது. ஸோ இது தாங்க 5000 ரூபா கிட்ட 5000 ஆயிருக்கு காஸ்ட். பரவாயில்லையா? நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.